அருள்மிகு ஜெயங்கொண்டன் ஸ்ரீ ஆதி துலுக்கானத்தம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மற்றும் பெருசாந்தி பெருவிழா நடைபெற்றது. சென்னை நுங்கம்பாக்கம் பொன்னாங்கிபுரத்தில் 1879ஆம் ஆண்டு எழுந்தருளிய அருள்மிகு ஸ்ரீ ஆதி துலுக்கானத்தம் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் பெருஞ்சாந்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பரிகார மூர்த்திகளுக்கும் அலங்காரமும் தீபாராதனை பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. தொடர்ந்து பக்த கோடிகளுக்கு தீபாராதனையும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டன. மேலும் ஆலயத்தை பற்றி பரம்பரை அறங்காவலர் 7வது தலைமுறையைச் சேர்ந்த அருணாச்சலம் கூறுகையில், இக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுதல், குழந்தை வரம் வேண்டுதல், வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வேண்டினால் உடனடியாக நிவர்த்தி ஆவதோடு பக்தர்களுக்கு வேண்டியதை வேண்டியபடி தரும் சக்தி கொண்ட அம்மன் இது. இந்த ஆலயத்திற்கு காஞ்சி மகா பெரியவாள் வந்து சென்றுள்ளார். முன்னாள் முதல்வர் காமராசர், முன்னாள் தமிழக கவர்னர் பிரபுதாஸ் பிட்வால் ஆகியோர் வருகை தந்து தரிசனம் செய்த ஆலயம் இது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் 5ஆம் வாரம் திருவிழா மிக விமர்சையாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பிரதி மாதம் 3ஆம் வாரம் விளக்கு பூஜையும் பிரதி வாரம் தேவாரம் ஓதுவதும் போன்றவைகள் நடைபெற்று வருகின்றன. 48 நாட்கள் மண்டல பூஜை நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என கூறினார். மதியம் ஆலயத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரணேம் ஸ்வர்ணரதஸ்ரதாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாமஹ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.